இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, பாக்கியா வந்து நம்ம வீட்டில் இத்தனை பேர் இருக்கிறோம், அவளை அடிக்கிறோமா கொடுமைப்படுத்துகிறோமா இல்லை தேவையானதை வந்து செய்யாமல் வச்சிருக்கிறோமா என்று எழிலுக்கு வந்து சொல்லி கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார். பிறகு வந்து இவள் ஏன் எங்களை நம்ப மாட்டேங்கிறார் அப்படின்னு சொல்லியும் தெரியல அப்படின்னு சொல்லி பேசி கொண்டிருக்கிறார். அதற்கு எழில் அம்மா இனியா வயசில் வந்து இதெல்லாம் வந்து நார்மல் தானே அப்படின்னு சொல்கிறார். அதற்கு பாக்கியா ஆனாலும் இத்தனை தடுமாற்றம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறார். மேலும் அவள் படிப்பில் மட்டும் வந்து கவனத்தை செலுத்தினா நிச்சயமாக இன்னும் நிறைய விஷயங்களை வந்து சந்திப்பாள் என்று சொல்கிறார். இப்படியே வந்து ரெண்டு பேரும் கொஞ்சம் நேரம் இனியாட லவ் பற்றி வந்து கழிச்சு கொண்டே இருக்கணும். பிறகு வந்து எழில் கண்டிப்பாக வந்து நாம் சரி பண்ணலாம் என்று சொல்கிறார். அதே நேரம் பாக்கியாவிற்கு செல்வி கோல் எடுக்கிறார். அந்த நேரம் பாக்கியா வந்து அதை எடுக்காம அப்படியே வந்து விடுகிறார். அதற்கு செல்வி ஆகாசிட்ட இப்படி வந்து தின்ற சோத்துல வந்து மண்ணை வாரி போட்டுட்டே உனக்கு வந்து சந்தோஷமா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். பிறகு வந்து இனியா கிட்ட எல்லோரும் வந்து பேசாம இருந்ததுக்கு இனியா எல்லாரும் நான் பண்ணது தப்பு தான், என்னை வந்து அடியுங்க திட்டுங்க, ஆனால் பேசாம மட்டும் இருக்காதீங்க அப்படின்னு சொல்கிறார். அதற்கு வந்து செழியன் இனியா உன்னை நினைச்சாலே கோவம் கோவமாக தான் வருது. பிறகு செழியன் இனியாவை மரியாதை இல்லாமல் கதைக்கிறதுக்கு பாக்கியா செழியனுக்கு வந்து பேசுகிறார். இனியா செய்தது தப்பு தான், அதுக்கு இப்படியெல்லாம் வந்து கதைக்க கூடாது என்று செழியனுக்கு வந்து சொல்கிறார். அதை தொடர்ந்து இனியா பாக்கியா கிட்ட வந்து நீயாவது வந்து எங்கிட்ட பேசுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.